யோவான் பதினேழு மூன்று. ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும், யாரோ பிதாவாகிய தேவனையும், நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஆமென். நித்திய ஜீவன் என்றால் என்ன அப்படின்னா, நம்முடைய தேவனை அறிவதே நித்திய ஜீவன். ஆமென். ஆமாம், ரொம்ப முக்கியம், அறிவதே நித்திய ஜீவன். ஓகே, அந்த நித்திய ஜீவனுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா நிலை வாழ்வு. இன்னும் சொல்ல போனால் நல்ல வாழ்வு. இன்னும் சொல்ல போனால் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த பூமியிலையும் நல்ல வாழ்க்கை வாழ்றது. இதன் பிறகு எத்தனை முடிவு வந்தாலும் சொல்லுவாங்க இல்லையா, ஏழு ஜென்மம் இருக்குது, பத்து ஜென்மம் இருக்குது, பரலோகம் போயிடுவோம், பரலோகம் இங்கே வரும், இப்படி எத்தனை இருந்தாலும் சத்தியம் என்ன அப்படிங்கிறது தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம அறிஞ்சிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு அறிஞ்ச வரைக்கும் இந்த பூமியில நாம் மரிப்பதில்லை. இயேசு கிறிஸ்து வர்ற வரை நாம் உயிரோடு இருப்போம். சரிங்களா? ஆமாம், இதுதான் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது. இந்த ரூட்டில் தான் போகணும். நான் மரிப்பேன், நான் இத்தனை வயசு ஆகிட்டு மரிக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. பவுல் சொல்கிறார், பவுல் சொல்கிறார், அப்படிதான் சொல்கிறார். ஆமேன். பவுல் மரிச்சாரே அப்படின்ற கூடாது. சரிங்களா? ஆமாம், பவுல் விசுவாசத்தில் இருந்தார். ஆமேன். ஆமாம், மரித்தோரின் உயிர்த்தெழுதெல்லாம் நடக்கணும், நிறைய காரியங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் பார்ப்போம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமியில் ஏசப்பா எப்போனாலும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் வரும்பொழுது நாம் உயிர் வர்ற வரைக்கும் உயிரோடு இருப்போம். அதை மட்டும்தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும், வேறு எதையும் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. எனக்கு எழுபது வயசு ஆகிட்டு, எனக்கு எண்பது ஆகிட்டு, எனக்கு தொண்ணூறு, எனக்கு சுகர் முத்தி போச்சு, எனக்கு பிபி அப்படி ஆகி போச்சு, அதனால் எனக்கு கொஞ்சம் நாட்கள் நாட்கள் எண்ணிற வேண்டியதான், இவ்வளோ நாள் தான் அப்படிலாம் பேசவே கூடாது. ஏசப்பா வர்ற வரைக்கும் நான் இருப்பேன். என் வியாதியெல்லாம் என்னை விட்டு நீங்கி போகும், என் சரீரம் சுகம் அடையும், ஓகே, சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். நூறு வயசுலேயும் இருப்பேன், ஆண்டவருக்காக வாழ்வேன். மோசே எண்பது வயசுல ஊழியத்தை தொடங்கினார். நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் ஊழியம் செஞ்சார். நூற்றி இருபது வயசு வரைக்கும். எத்தனை பேர் புரியுது? நூற்றி இருபது வருஷம்னா நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஆமாம் ஊழியம் செஞ்சார். பலனாக இருந்தார். கண் பார்வை மங்களையா, பலன் கொஞ்சம் கூட குறையலையா, அப்படியும் வாழ்ந்த மனுஷன். அப்போ அவர் அவர் மனுஷன் தானே, புரியுதுங்களா? அவரை தேவன் அந்த அளவுக்கு பலப்படுத்தலையா, நம்மளையும் பலப்படுத்துவார். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. விசுவாசம் தான் இங்கே முக்கியம். இங்கே தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை தான் முக்கியம். இங்கே தேவனுடைய அழைப்புல வா நிற்கிறது தான் முக்கியம். விசுவாசிக்கிறீங்களா? அதனால் வயசு ஒரு மேட்டரே கிடையாது. இத்தனை வயசாயிட்டு இப்படி தான் எனக்கு நடக்கும். இந்த நல்ல மாலை நேரத்தில் இதில் கேட்கிற காதுகள் பாக்கியம் உள்ளது. உங்களுக்கு உங்ககிட்ட உட்கார்ந்து பேசுகிற மாதிரி பேசுகிறேன். உங்க நீ இப்போ நம்ம எல்லாரும் கூடி உட்கார்ந்துருக்குறோம், உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஃபீல்டில் தான் இருக்கணும். நான் ஒரு பாஸ்டர் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ அந்தளவு தெரியாது உங்களுக்கு. நீங்கள் நான் கூட நின்றுட்டு நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் படுத்து சொல்லு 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 என்னமோ சொல்லிட்டியப்பா, சொல்லு சொல்லு படுத்துக்கிட்டு தான் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு இப்போ ஃபீல் தெரியாது. அதே சர்ச்சு மோடு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேஜிலேருந்து பிரசங்கம் பண்ணும்போது நீங்கள்லாம் அப்படி கீழே உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னா அப்படி ஒரு ஃபீலோலாம் இருக்கக்கூடாது. அவர் அங்கே இருக்கார் அந்த இதே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம சுற்றி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. யதார்த்தமாக நம்ம கதை பேசுவோம் இல்லையா, அப்படி தான் பேசுவோம். ஆ அப்படி தான் உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன் நான், சரிங்களா? நீங்கள் அந்த மைண்ட் செட்டில் தான் கேட்கணும். ஆமாம், கொஞ்சம் எந்திரிச்சு உட்காந்துக்காங்க, படுத்துருக்குறாங்க சோபாவில் பக்கடா படுத்துக்கிறாங்க, பக்கடான்னு படுத்துக்கிட்டு அப்புறம் அப்படின்ட்டு. சரி, கத்த நல்லவர். ஆ சரி, ஆ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆமேன். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு எத்தனை வயசு இருந்தாலும் நல்லா கவனிச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான சத்தியம். எத்தனை வயசு இருந்தாலும், என்ன குடும்ப சூழ்நிலை இருந்தாலும், உங்கள் பேக்ரவுண்டு, உங்கள் பொருளாதாரம் என்ன நிலையில் இருந்தாலும், லோவாக கூட இருக்கலாம், எவ்வளோ லோவாட்டும் இருந்துட்டு போட்டோம், நீங்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி எந்த இனம், ஆ உங்களை சுற்றிலும் எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, உங்கள் சரீரத்தில் எவ்வளோ வியாதி இருக்குது, வேறு என்ன சொல்கிறதுக்கு, உங்கள் ஊரில் என்ன பிரச்சனைலாம் இருக்குது, தண்ணி பிரச்சனை, அந்த பிரச்சனை, மழை பிரச்சனை, சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும், உங்கள் நாட்டில், நாடு வரைக்கும் போயிட்டேன், உங்கள் நாட்டிலேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக இருக்குது. இலங்கையில் இப்போ வந்தது இல்லையா, மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி, வாழவே முடியாது, அன்றாடம் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம், காசு கிடையாது, விலை பொருட்களுடைய விலையெல்லாம் ரொம்ப கூடிட்டு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், இன்னைக்கு உங்கள் பிரச்சனை, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை பிரச்சனை, உங்கள் பேரப்பிள்ளை வாழ்க்கை பிரச்சனை, உங்கள் சகோதர சகோதரிகள் வாழ்க்கையுடைய பிரச்சனை, நீங்கள் இன்னைக்கு போட்டு மூளையை கசக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்கள் மூளையை ஏதோ ஒன்று டார்ச்சர் பண்ணுது இல்லையா, உங்கள் மனசை ஏதோ கஷ்டத்திலே வச்சிருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்களா, இதிலிருந்தும் உங்களை இயேசு கிறிஸ்து விடுவிப்பார். இதுதான் விசுவாசம். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்க ஃபேஸ் பண்ற எல்லா பிரச்சனையிலிருந்தும் அவர் விடுவிப்பார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ரொம்ப முக்கியம். ஆமா, உங்க வயசை பார்க்கக்கூடாது. இந்த வயசுலேயும் ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு தான் உங்களை அழைச்சிருக்கிறார். சும்மா சும்மாலாம் இல்லை. ஆமா, நான் உங்களை உற்சாக உற்சாகப்படுத்துகிறேன் உண்மை. ஆனால் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கிடையாது. நான் ஒன்றும் பர்வீன் சுல்தான், நம்ம மோ நம்ம மேடை பேச்சாளர்கள் கிடையாது.
அது வந்து தத்துவத்தை சொல்லி கதையை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. ஒரு பையன் இருந்தான், இப்படி இருந்தான், ஒரு பிள்ளை இருந்து இப்படி இருந்து இப்படி வந்தது, அப்படி ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம் அப்படின்னு வந்து நிற்பாங்க. நான் அந்த ஸ்பீச்சே பேசலை. இது தேவனை பற்றிய ரகசியம், இது ஆவிக்குரிய வார்த்தை. ஆமேன். இது ஜீவனுள்ள வார்த்தை. அந்த அந்த ஸ்பீச் வந்து மோட் உங்களை வந்து உற்சாகப்படுத்தும். கொஞ்ச நேரம் அது கொஞ்ச நேரம் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அது வேலை செய்யாது. ஆனால் இப்போ நீங்கள் கேட்குற வார்த்தை உங்களுக்குள்ள ஜீவனாயும் ஆவியாயும் வந்து உள்ளே உட்காந்துரும். உங்கள் சப்கான்சியஸ் மைண்டு நீங்கள் திறந்து வச்சுருந்தீங்கன்னா உள்ளே போய் உட்காந்துக்கிடும். அதுக்கு பிறகு அது வேலையை காட்டும். அது உங்களை அப்படியே ஆக்டிவேட் பண்ணும். எத்தனை பேர் புரியுது? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் விதவையாக இருக்கலாம், நீங்கள் ஏழையாக இருக்கலாம், நீங்கள் தாழ்ந்த ஜாதியாக இருக்கலாம், ஆ நீங்கள் கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம், நீங்கள் இல்லத்தரசியாக இருக்கலாம், கணவனுக்கு கீழே அடிமையாக இருக்கலாம், ஆ நீங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், படிப்பு டார்ச்சராக இருக்கலாம், பெற்றோருக்கு கீழே அடிமையாக இருக்கலாம், சரிங்களா? கணவனுக்கு கீழே மனைவிக்கு கீழே அடிமையாக இருக்கலாம். இது ஒன்று இருக்கு இல்லையா? அதுவும் இருக்குது. பாவம், மனைவிக்கு கீழே அடிமையாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளுக்கு பயந்து இருக்கலாம். அவன் உன்னை போட்டு தள்ளாமல் விட மாட்டேன். அப்புறம் உள்ளூர் ரவுடிகள், ஆம், ஏதோ ஒரு வம்பு தும்பு, ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால் உன்னை வெட்டாமல் விட மாட்டேன் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அது உள்ளே குத்திக்கிட்டே இருக்கும் பயம், சரிங்களா? அந்த சூழ்நிலையில் யாராக இருக்கலாம். இதனை பார்க்குற நீங்கள் யாராக இருக்கட்டும், ஆண் பெண் எந்த சூழ்நிலை இருந்தாலும், நீங்கள் தப்பே செஞ்சிருந்தாலும், மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் தவறே செய்திருந்தாலும், நீங்கள் பாவமே செய்திருந்தாலும், எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியில் இருந்தாலும், ஆமென், இந்த நிலையிலிருந்தும் உங்களை ரட்சிப்பதற்கு இயேசுவால் மட்டுமே முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதிலிருந்து ஏசப்பா காப்பாற்றுவார். ஆமே. நீங்கள் அவரை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக அவர் உங்களை காப்பாற்றுவார். ஆமேன், ஆமேன், ஆமேன். இல்லை நான் வேற ஒரு தெய்வத்தை நம்புறேன்னா ஓகே, முதல்ல பாருங்க, கொஞ்ச நாள் பாருங்க. இல்லை ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் போச்சுன்னு வந்துருங்க. ஆமேன், ஓகே. நான் பார்த்துருக்கிறேன், நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதனால சொல்கிறேன். நீங்கள் இதனை பார்க்கிற நீங்கள் யாராவது எந்த நிலையில் இருந்தாலும் உங்களை ஏசப்பா ரட்சிப்பார். கிறிஸ்மஸ் வருது, ஆண்டவரே காசை தாங்கப்பா, ஆண்டவரே யார் கண்ணிலையாவது தயவு கிடைக்க செய்யுங்கப்பா, நாலு நாள் உபவாச ஜெபம் போடு. ஆமாம், ஆண்டவரே தாருமையா தாருமையான்னு அவரை போட்டு பாடாப்படுத்துது. ஆமாம், ஏன்னா கிறிஸ்மஸ் கொண்டாடணும். ஆமாம், வேதம் சொல்லுது, நீ விசுவாசித்தால், கையை தட்டி, காசு இருந்தா கொண்டாடணும், இல்லைன்னா விட்டுறணும். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீ குடியெல்லாம் செட் பண்ணி நீ கேரவெல்லாம் போனாதான் உன்னுடைய விசுவாசம் உலகத்துக்கு புரி வெளியரங்கமாகும் அப்படி சொல்லியிருக்கா? ஆ, நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
விசுவாசிச்சா போதும். அவருடைய வார்த்தையை விசுவாசிச்சு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு போய்கிட்டே இருக்கணும். அவர் வேலையை பார்த்துட்டே இருப்பார். புரியுதா? காசு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடணும். அவர் தந்திருப்பார், போதும் தம்பி இந்த தடவை போதும், சும்மா போட்டு வீணெல்லாம் செலவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டாருன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப் எடுக்கணும். அண்ணன் நமக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்போம். இது ப்ரெஷரே கிடையாது. ஐயோ கிறிஸ்துமஸ் வந்துட்டு, ஐயோ ட்ரெஸ் எடுக்கணுமே, ஐயோ அதை எடுக்கணுமே, இதை எடுக்கணுமே. நான் சொல்கிறேன், எனக்கு அன்பா எழுதி வச்சுக்கோங்க, தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், நம்ம ஊழியத்தில் இருக்கிற எல்லாரும் சூப்பராக கிறிஸ்துமஸ் கொண்டாடுவீங்க. ஆமாம், தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். ஆமாம், விசுவாசத்தில் சொல்கிறேன். விசுவாசத்தில் சொல்கிறீங்களா பிரதர் அப்படின்னு எங்களை திருப்திப்படுத்தக்காக சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, விசுவாசத்தில் தான் சொல்கிறேன், தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். தேவன் என்னோடு சொன்னனால சொல்கிறேன். நீங்கள் இந்த கிறிஸ்மஸை சூப்பராக கொண்டாடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன கேட்டாலும் அங்கே ஒன்றுமே இல்லை. கிறிஸ்மஸை சூப்பராக கொண்டாடுவீங்க. நடக்கா இல்லையான்னு பாருங்கள். முடிஞ்ச பிறகு சாட்சி சொல்லணும். அதோட பிரதர் ஸ்தோத்திரம் பிரதர்ன்ட்டு போயிடக்கூடாது. முடிஞ்ச பிறகு ஃபோனை போட்டு பிரதர் எப்படிலாம் கிறிஸ்மஸ் கொண்டாடணும் சொல்லணும். நான் ஒவ்வொருத்தரையாக ஒவ்வொரு நாள் மக்களுக்கு சொல்லிடுவேன், சாட்சி சொல்லிடுவேன். சரியா? சரி, கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும்.